புதிய பாம்பன் பாலத்தோட ஏப்ரல் மாத முழு அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். வாரம் வாரம் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த வாரம் வந்து ஒரு மாத அப்டேட்டாக ஏப்ரல் இந்த எண்டோட கொடுக்கலான்னு ஏற்கனவே நான் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். இந்த கிரேன் வந்து ஏற்கனவே ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருந்துச்சு, ஈஸ்ட் சைடு, இப்போ வந்து வெஸ்ட் சைடு மாற்றிருக்காங்க. காரணம் என்னென்னா காற்றோட திசை வேகத்துக்கு ஏற்ப வந்து எந்த ஒரு விபத்து நடந்துடக்கூடாதுன்னு தான் மாற்றிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு சைடு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பில்லர் வச்சுருப்பாங்க. அதுக்கு நடுவில் இதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணுற அடுத்த ஒரு காலம் வந்து வச்சுருக்காங்க. அதை இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. அந்த கிரேனை வந்து அந்த வச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கிடைமட்டமாக போட்டுட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல கிரேன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து விபத்துக்குள்ளாச்சு. அதனால் வந்து சேஃப்டிக்காண்டி காற்று அதிகமாக அடிக்கிறனால வந்து மடக்கி போட்டாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா பாம்பன் பாலம் கிட்டத்தட்ட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இன்னும் எவ்வளோ தூரம் நகரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது பில்லர் தாங்க. இந்த மாதிரி ஒன்பது காலம் நகண்டு வந்தாலே வந்து இந்த மையப்பகுதி நெருங்கிரும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா கப்பல் போகிற இடத்துல வந்து தற்காலிக தூண்கள் அமைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் வந்து அதோட வேலை வந்து ஸ்டார்ட் ஆகலை. காரணம் என்னென்னா இன்னும் வந்து நெருங்கலை. நெருங்கி வரும்போது கண்டிப்பாக அந்த பில்லர்ஸ் அமைப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த பில்லர்ஸ் வந்து கடல் மட்டத்திலேருந்து பதினாறு மீட்டர் ஆழத்தில் இருக்கும். இது ஒரு டெம்பரரி பில்லர் தான். இந்த கப்பல் போகிற ஃப்ரிட்ஜை அங்கே ஃபிக்ஸ் பண்ணோன்னே இந்த பில்லர் அந்த பில்லரை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தான் நம்ம புதிய பாம்பன் பாலம். இந்த பாலம் எவ்வளோ தூரம் நகண்டு வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கிட்டத்தட்ட ஆரம்பித்த பகுதியிலிருந்து ஒன்பது தூண்களுக்கு மேலே நகண்டு வந்துருச்சு. அப்படியே நம்ம அங்கே பார்த்தோம்னா அந்த பாலம் கடந்து வந்த பகுதியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து இது வந்து ஒரு நடுவில் இருக்குது. அதாவது ரெண்டுக்கும் நடுவில், அதாவது கப்பல் போகிற இடத்துக்கும் கரைக்கும் நடுவில் கொண்டு நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ இப்போ லஞ்ச் டைம்ங்கிறனால ஒர்க் நடக்கலை. நான் வந்து மேலே கீழே போகல, மேலே இருந்தால் கவர் பண்ணுறேன். ஏன்னா வந்து கீழே போனால் வந்து அந்தளவு வந்து விஷுவலாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ மேலேருந்தே கவர் பண்ணேன். எல்லா பில்லர்லேயும் வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்காங்க. அது எதுக்காண்டினா சேஃப்டிக்காண்டி. ஏன்னா இப்போ வந்து அந்த புது பாலத்துலேருந்து டேரெக்டாக நம்ம கரைக்கு போக முடியாது, கொஞ்சம் வந்து கஷ்டம். அதனால் சப்போஸ் எதனாலும் சேஃப்டி ஜாக்கெட் இந்த எல்லா இடத்துலையும் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு தற்காலிக நடைபாலம் வந்து போட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தெரிஞ்சிருக்கும். அதாவது தற்காலிக நடைபாலம் எதுக்குன்னா நம்ம வந்து ஊழியர்கள் போகும்போது வந்து இந்த இடத்துல வந்து நகட்டி கொண்டு வந்தனால கரைக்கு போக வழியில் பழைய பாலம் வழியாக வந்து தான் அந்த புது பாலம் ஒர்க் நடத்துறதுக்கு இடத்துக்கு போக முடியும். அதுக்காண்டி தான் இந்த வந்து ஒரு தற்காலிக நடைபாலம். இப்போ வந்து புதிய பாலம் அந்த இடத்துலாம் ஸ்டேஜ் போட்டு அமைச்சிருந்தாங்க. பாலம் நகட்டி ஃபுல்லாக உள்ளே கொண்டு போனனால இந்த ஸ்டேஜ் போட்ட இடத்துல பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த ஸ்டேஜை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருந்தேன் கடைசி ரெண்டு வாரம் அப்டேட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மேலே உள்ள எல்லா இதையும் பிரிச்சுட்டாங்க. அடுத்து வந்து கீழே ஊண்டிருக்க அந்த பில்லர்ஸை மட்டும்தான், டெம்பரரி பில்லர்ஸ், இந்த பில்லர்ஸை மட்டும் அவங்க ரிமூவ் பண்ணாங்க. இது ரிமூவ் பண்ணோன்னே இங்கே உடனடியாக என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டவாளம் போடுறதுக்கு கேர்டர் அமைக்கிற வேலை வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில் வரும்போது ஒதுங்கி நிற்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு இது மாதிரி கட்டுவாங்க, சின்ன ஒரு பாதை மாதிரி. அதோட பணிகள் வந்து ஒரு பில்லரில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரெண்டு தூண்கள் ஃபிக்ஸ் பண்ணுற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அது தெரியுது பாருங்கள்.
நினச்சதை விட ரொம்ப சீக்கிரமாக வந்து பாலம் வந்து நகண்டு போயிட்டுருக்கு, ரொம்ப வேகமாக. ஸோ ரொம்ப சீக்கிரம் வந்து புதிய பாலத்தில் ரயில் போக்குவரத்து நம்ம எதிர்பார்க்கலாம். வேலை வந்து ரொம்ப வேகமாகவும் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தா தெரியும், இந்த ஒர்க்கர்ஸ் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு இந்த பழைய பாலத்து வழியாக நடந்து அங்கே வந்து புதிய பாலம் ஒர்க் நடக்கிற இடத்துக்கு போவாங்க. ஒரு நாளைக்குன்னு இல்லை, எப்பயுமே மொத்தமாலாம் நகட்ட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நகண்டுக்கிட்டே தான். அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த பாலத்தோட தூக்குறக்காண்டி மோட்டார் வைக்கிற ஒரு செப்பரேட்டு அமைப்பு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன். அதோட ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே வந்து இன்னும் இன்னொரு பில்லருக்கும் வைக்கணும், அதோட ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. அதோட பேஸ் வந்து கீழே வந்து கட்டி ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இதுக்கும் நம்ம மையப்பாலம் அந்த பாலத்தை கொண்டு போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒன்று ரெடி ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து தூக்கி வச்சுருவாங்க மேலே. பாலம் ஃபிக்ஸ் பண்ணோன்னா ரொம்ப சீக்கிரம் தான் ஃபிக்ஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வெள்ளோட்டம் பார்த்துட்டு உடனடியாக வந்து ரயில் போக்குவரத்து ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து ட்ராக் போடலை அப்படின்லாம் எனக்கு இங்கே வந்து ட்ராக் போடுறதுக்கு எல்லா ஸ்லீப்பர் கட்டைகளும் அடுக்கி வச்சுருக்காங்க. பாம்பன் ரயில் நிலையத்தில் வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. நான் ஒரு நாள் பாம்பன் ரயில் நிலையத்தில் என்னென்ன வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு பதிவாக போடுறேன். இந்த ஏப்ரல் மாதத்து மாதத்தில் இவ்வளோ ஒர்க் வந்து நடந்திருக்கு. மேபி ஏப்ரல் மாதம் முத வாரத்தில் வந்து அந்த டெம்ப்ரவரியான தூண்கள் அமைச்சிருவாங்க. கூடிய சீக்கிரம் மே மாதத்துலேயே ஃபிக்ஸ் பண்ணி, ஏன்னா ஜூன் மாதம் வெள்ளோட்டம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வெள்ளோட்டத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். வெள்ளோட்டம் முடிஞ்சுன்னா மேபி ஜூலை ஆர் அக்டோபரில் வந்து ரயில் போக்குவரத்து தொடங்கிரும். நம்ம வியூவர்ஸுக்கு நான் போட்ட வீடியோஸ் ஃபுல்லாக பாம்பன் பாலத்தோட அப்டேட் ஃபுல்லாக நான் வந்து மேலே பஸ் பாடத்துலேருந்து தான் போட்டிருப்பேன். ஏன்னா வந்து மேலேருந்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒரு ஸ்ட்ரெச்சில் வந்து கவர் பண்ணி காட்டலாம். பக்கத்தில் போனால் வந்து நிறைய விஷயங்கள் காட்ட முடியாது. அந்த ஒரு இடத்த மட்டும் தான் ஜூம் பண்ணுற மாதிரி இருக்கும், க்ளோஸ்அப் பண்ணுற மாதிரி. ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம கீழே போய் ஷூட் பண்ணி போடுவோம். Thanks for வாட்சிங்.